It's about சினிமாவில் இந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இன்னையோட மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணாவது ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் வந்து பயங்கரமாக முட்டிக்குது. ஸோ நாமினேட் பண்ணும்போது வந்து ஜாக்லினை வந்து சௌந்தர்யா வந்து ஏதோ சொல்லிடுறாங்க போல். ஸோ எனக்காக வரணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க போல் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ சொல்லிடுறாங்க போல். ஸோ இப்போது வந்து Jacqueline வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அவங்க வந்து அழுதுட்டு மஞ்சரி கிட்டேயும் ரயான் கிட்டேயும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படியே ஆப்போசிட்டில் வந்து Vishal கிட்டே வந்து Soundariya வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ மாற்றி மாற்றி அவங்களோட கான்வர்சேஷன் வந்து காட்டுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் Jacqueline வந்து சொல்கிறாங்க, யாரையும் எனக்காக வந்து நான் நில்லுங்கன்னு சொன்னதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே அந்த சைடு வந்து Soundariya வந்து பார்த்திங்கன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் மதிக்கிறேன், எனக்கும் ஒரு எமோஷன் இருக்குது, ஆனால் உன் எமோஷன் வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாக்லினை வந்து Vishalகிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க Soundariya. அதுக்கப்புறம் Jacqueline வந்துட்டு என்கிட்ட சொல்லு, நான் தூரமாக இருந்துக்கிறேன், ஆனால் நீ வந்து அந்த இடத்துல சொல்லாத அப்படிங்கிற மாதிரி வந்து சம்திங் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஸ்டேஜில் வந்து சொல்லிட்டாங்க போல, ஏதோ உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட டேரெக்டாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, நான் தூரமாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி Jacqueline சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் Soundariya இருந்துட்டு வந்து உன்னை அறியாமலே வந்து நீ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து நீ மற்றவங்களோட கேமை வந்து அஃபெக்ட் ஆகுது, அப்படி பண்ணுற நீ அப்படிங்கிற மாதிரி வந்து Soundariya வந்து Vishal சொல்லிட்டு இருக்காங்க Jacqueline பற்றி. அதுக்கப்புறம் Jacqueline இருந்துட்டு வந்து ஃப்ரெண்டாக இருந்தால் முதுகில் குத்துனா என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிடுறாங்க உள்ள. அதுக்கப்புறம் Soundariya இந்த சைடு இருந்துட்டு ஃப்ரெண்டாக இருந்தால் என்ன நாமினேட்டே பண்ணக்கூடாதா, எதுவுமே சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க இந்த சைடு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இருந்தே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஒரு பிரச்சனை இதுதான் ஆக்சுவலாக. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டாக இருந்தால் நீ தப்பு பண்ணால் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி Soundariya ஒரு பக்கம் நிற்கிறாங்க. Jacqueline என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் டேரெக்டாக என்கிட்ட சொல்கிற, எதுக்கு எல்லாரும் முன்னாடி போய் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இது மாற்றி மாற்றி போய்கிட்டே இருக்குது. ஸோ இது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.